விஜய் த்ரிஷா நடிப்புல கடந்த 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி வெளியானது கில்லி படம். விஜயோட சினிமா கெரியர்ல மட்டும் இல்லாம த்ரிஷாவோட கெரியர்லயும் மிகப்பெரிய ஹிட்டா இந்த படம் அமைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவில 50 கோடி ரூபாய் வசூலித்த முதல் தமிழ் படம்ன்ற பெருமையும் இந்த படம் பெற்றிருக்கு. வித்யாசாகர் இசையில படத்தோட அனைத்து பாடல்களுமே ஹிட் தான். விஜய் த்ரிஷாவோட காம்பினேஷன்ல 7 படங்கள் வெளியான சூழல்ல ரசிகர்களோட எவர்கிரீன் ஃபேவரட் படம்னா அது கில்லி தான். இந்த படம் கடந்த 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி தமிழகத்துல வெளியாகி ரசிகர்களை வெகுவா கவர்ந்து சூப்பர் ஹிட் வசூலை பெற்றிருக்கு. இந்த நிலையில வாழ்க்கை மீண்டும் தொடங்கின இடத்திலே வந்து நிக்கிறதா கில்லி படத்தோட நாயகி த்ரிஷா தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க. கில்லி முதல் நாள் முதல் ஷோ பிளாக் பஸ்டர் வைபோட இன்றைய பொழுது விடிந்திருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. த்ரிஷா இந்த படத்துல தனலட்சுமின்ற கேரக்டர்ல பிரகாஷ் ராஜோட மாமன் மகளா வந்து தன்னுடைய அண்ணன்களை அடுத்தடுத்து இழக்கும் கேரக்டர்ல நடித்திருந்தாங்க. கபடிக்காக அங்க வரும் விஜய் அவரை காப்பாற்றும் நிலையில இருவருக்கும் காதல் பற்றி கொள்வதா படம் நகரும். இந்த படத்தை 20 ஆண்டுகளுக்கு அப்புறமா தற்போதைய ரசிகர்கள் கொண்டாடி வருவது மிகச் சிறப்பா பார்க்கப்படுது. கடந்த ஆண்டுல விஜய் த்ரிஷா இருவரும் இணைந்து லியோ படத்துல நடித்து சிறப்பான கெமிஸ்ட்ரியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. தொடர்ந்து தற்போது the greatest of all time படத்திலையும் விஜய் த்ரிஷா காம்பினேஷன்ல ஒரு பாடல் உள்ளதா கூறப்படுது. இந்த நிலையில இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டது கில்லி படம் தான். இந்த படத்துல இவங்களோட கெமிஸ்ட்ரி மிகச்சிறப்பா அமைஞ்சிருந்தது. அதை தான் இப்போ ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.